Hello guys, welcome to Pura Nanban. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நேற்று நைட்டு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம். நம்மளோட ரெண்டு சிக்கில் ஒரு சிக்கு மிஸ் ஆகிட்டாங்கன்னு. அவங்க ரிட்டன் ஆகிட்டாங்க. வாங்க காட்டுறேன். அவங்க எங்கே போனாங்க, என்ன ஆணுச்சு எதுவுமே தெரில. இந்த உட்காந்துருக்காங்க ரெண்டு சிக்கும் சேஃபாகவே ரிட்டன் ஆகிட்டாங்க. எனக்கு என்ன மெயின் செட்டுனா, அந்த ரெண்டு தென்னை மரம் காட்டியிருப்பேன். இது உச்சியில் உட்காந்துருப்பாங்கன்னு நேற்று நைட்டு சொல்லியிருப்பேன், ஒரு வேளை உட்காந்துருக்க வாய்ப்பு இருக்குன்னு. ஆனால் அங்கேயும் இல்லை. நான் மார்னிங் இப்போ செக் பண்ணிட்டேன், அங்கேயும் சுத்தமாக இல்லை. அதுதான் பூனை பிடிச்சிச்சா இல்லை காக்கா துரத்தி எங்கேயாச்சும் கொண்டு போய் விட்டுரு வந்துட்டா. பட்டாவேலாம் காக்கா ஈஸியாகவே பிடிச்சிரும், அதனால தான் பார்த்தேன். அப்படியும் எதுவும் பிடிச்ச மாதிரி தெரியல. அதான் காலையில் கொஞ்சம் நேற்று நல்லாவே கொஞ்சம் டென்ஷனாகவே ஆகிட்டு, மொத முதல்ல இறக்கி இப்போ சிக்கில் ஒரு சிக்கு மிஸ் ஆகிட்டே அப்படின்னு. அப்புறம் வந்து இந்த ஃபீமேலு, அப்புறம் இது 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 மூணுக்கும் நெக்ஸ்ட்டு வந்து கரு க்ரோத்தாக இருக்கா என்னென்னு மார்னிங் வீடியோ வரும். கேஜை க்ளீன் பண்ணிவிட்டு ஃபுட்டெல்லாம் இன்றைக்கி உள்ளே தான் வச்சுருந்தேன். தண்ணி வரைக்கும் உள்ளே இருக்கும், பார்த்தா தெரியும். ஃபுட்டெல்லாம் உள்ளே தான் வச்சுருந்தேன். அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைப் வந்தவங்க நமக்கு போன வீடியோ ரெஸ்பான்ஸ் இருந்தால் தான் நெக்ஸ்ட் வீடியோ வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நல்லாவே ரெஸ்பான்ஸு கொடுத்துருந்தாங்க, வீடியோ போடுங்க அப்படின்னு. அதை பார்த்தாலே தெரியும், கண்டிப்பாக இனிமேல் வீடியோ வரும். அப்புறம் நெக்ஸ்ட்டு அந்த வீடியோ கரு செக் பண்ணுற வீடியோவோட இந்த பேர்டுக்கு ஏதாச்சும் அடிபட்டிருக்கா அப்படின்னு செக் பண்ணுவோம். ஏன்னா நைட் டைம்ங்கிறதுனால பார்த்தா ஹெல்த்தியாக தான் தெரியுது. நைட் டைம்ங்கிறதுனால நான் பிடிச்சி செக் பண்ணல, மார்னிங் செக் பண்ணி வீடியோ வரும். அப்புறம் வந்து ப்ரீடிங் கேஜ் ரெடி பண்ண போகிறோன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கான ப்ராஃபிட்டும் ரெடி ஆகிட்டுருக்கு. அந்த வீடியோவும் அப்கமிங் கண்டிப்பாக வரும். அந்த வீடியோ பார்க்கணும்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க, பெல் ஐக்கானையும் ஆனில் போட்டுருங்க. அவ்வளோதான் is video. Support பண்ணவங்க அனைவருக்கும் நன்றி. Thank you for வாட்சிங்.